வணக்கம் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா விநாயகருக்கு பிடிச்ச கொழக்கட்டையை வச்சு இன்னைக்கு விநாயகரை கும்பிட்டாச்சு. நீங்களும் உங்க வீட்டுல கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூல முழு முதற் கடவுள் விநாயகருடைய பாதத்தை தொட்டு வணங்கினா அவரே நம்ம புகழோடு உச்சியில போறதுக்கு வழிவகுத்து கொடுப்பார். அப்படிப்பட்ட விநாயக பெருமான் தான் மகாபாரதத்தையே எழுதினாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனா அவர் எப்படி எழுதினார் தெரியுமா? வியாசர் சொல்ல விநாயகர் எழுதினார். அப்போ வியாசர் கேட்டார், நான் சொல்ற வேகத்துக்கு நீங்க எழுதிடுவீங்களா அப்படின்னு விநாயகரை பார்த்து கேட்டார். உடனே விநாயகர் கேட்டார், நான் எழுதுற வேகத்துக்கு நீ சொல்லிடுவியாப்பா அப்படின்னு கேட்டார். உடனே வியாசர் அப்படி ஆழ்ந்த யோசனையில இருக்கும்போது விநாயகர் உடனே தன்னுடைய தந்தத்தை உடைச்சு மகாபாரதத்தை அவருடைய வேகத்துக்கு எழுத ஆரம்பிச்சாரு. அப்பதான் வியாசர் நினைச்சாரா, இவ்வளவு அழகா இருக்கிற தந்தத்தை போய் உடைச்சு எழுதுறாரே அப்படின்னு நினைக்கும் போது விநாயகர் சொன்னாரா, பயன்பாடு இல்லாத எந்த அழகும் பயனற்றது அப்படின்னு சொன்னார். எப்பவுமே ஒரு பொருள் பயன்பாட்டோட இருந்தாதான் அது உலகத்துக்கே அழகுன்னு சொல்லி பாடம் சொல்லி கொடுத்தவர் நம்முடைய விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமான் தந்த மிக பெரும் காவியம் மகாபாரதம். அந்த மகாபாரதத்தை தந்த விநாயகரை மூல முழுமுதற் கடவுள், எளிமையான கடவுள், குழந்தைகளுக்கு பிடிச்ச கடவுளை நாம இன்னைக்கு கொழக்கட்டை வச்சு பூஜை பண்ணி கொண்டாடுவோம். மீண்டும் ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.